இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சனி மகா பிரதோஷம் நந்தி தேவர் வழிபாடு பற்றி சொல்ல போறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். இனிய பிரதோஷ நாயகனே, எல்லா பிற தோஷங்களிலிருந்தும் அனைவரையும் காத்தருள்வாய். பிறவாமை அருளும் பிரதோஷ நாயகா போற்றி போற்றி. சிவபெருமானை நாம் நாள்தோறும் வணங்குகின்றோம். ஆனாலும் பிரதோஷ காலத்தில் எம்பெருமானை ஆலயம் சென்று வணங்குவது சிறந்த பயனை அளிக்கும். இந்நாளில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரம் பிரதோஷ காலமாகும். இந்த நேரத்தில் பரமசிவனை வணங்கி வழிபட்டால் மற்ற நாட்களில் ஏற்படும் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெறலாம் என்பது நம்பிக்கை. சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்தி நீலகண்டனானது இந்த பிரதோஷ நேரத்தில்தான். ஒவ்வொரு மாதமும் வரும் வளர்ப்பிறை தேய்பிறை பிரதோஷ நாட்களில் சிவ ஆலயங்களில் குறித்த நேரத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். சிவனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீறு மற்றும் பஞ்சாமிரதத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலரால் அர்ச்சனை செய்த பின் தீபாதரணை நடைபெறும். இறைவனுடன் கூடவே அவருடைய வாகனமாக நந்தி தேவருக்கும் அபிஷேகம் நடைபெறும். இவருக்கு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவை அபிஷேகத்திற்காக தரலாம். பின் அருகம்புல் பூ சாற்றிய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது வழக்கம். நந்தி தேவருக்கு தீபாராதனை பின் மூலவரான லிங்கத்திற்கு நடக்கும் தீபாராதனையை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்க நம் தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். இந்த நாட்களில் அதிகாலை எழுந்து நீராடி சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். அன்று முழுவதும் உணவின்றி உபவாசம் இருந்து திருமுறைகளை படிக்க வேண்டும். எல்லா பிரதோஷங்களையும் விட சனிக்கிழமை வரும் பிரதோஷம் சனி பிரதோஷம் என்று சிறப்பாக கூறப்படுகிறது. அதுவே கிருஷ்ண பட்சம், அதாவது தேய்பிறையில் வரும் சனிக்கிழமை வந்தால் சனி மகா பிரதோஷம் என்று வழங்கப்படுகின்றது. சாதாரண பிரதோஷ வேளையில் சிவாலயம் சென்று வழிபட்டால் ஒரு வருடம் ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷத்தன்று அவ்வாறு வழிபடும் போது 5 வருடம் ஆலய வழிபாடு செய்த பலனும் கிடைக்கும் என்பதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக இருந்து வரும் நம்பிக்கை. பிரதோஷ காலத்தில் பார்வதியுடன் கூடிய சந்திரசேகரன் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை 3 முறை வலம் வருவதை பார்க்கலாம். முதல் சுற்றில் செய்யப்படும் தேவ பாராயணத்தையும், இரண்டாம் சுற்றில் செய்யப்படும் திருமுறை பாராயணத்தையும், மூன்றாம் சுற்றில் நாதஸ்வர இன்னிசையையும் உடன் வலம் வந்தபடி கேட்க வேண்டும். நம சிவாயா என்ற 5 எழுத்து மந்திரத்தை ஓதியபடி பிரதோஷ காலத்தில் ஈசனை பிறை அணிந்த பெருமானாக தேவியோடு முருகனோடும் சோமஸ்கந்த மூர்த்தியாக தரிசித்து கண்ணீர் மல்க வழிபட்டால் வேறு புண்ணியம் செய்ய வேண்டுமோ? இத்தனை சிறப்பு வாய்ந்த சனி மகா பிரதோஷத்தில் எந்த திசை நடந்தாலும் சனி பிரதோஷம் அன்று கோவிலுக்கு சென்று சிவனை வழிபடுவது சிறப்பு. ஏழரை சனி, அஷ்டம சனி, அந்தாஷ்டம சனி மற்றும் சனி தசை நடப்பவர்கள் மற்றும் சனியால் வரும் துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி மகா பிரதோஷத்தன்று ஆலயம் சென்று நந்தி பகவானையும் சிவ பகவானையும் வழிபட சனி பகவானால் ஏற்படும் இன்னல்களிலிருந்து விடுபடலாம். கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும், பஞ்சமா பாவமும் நீங்கும், சிவன் அருள் கிட்டும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.